Welcome to Panju Samayal. வாங்க இப்போ நம்ம பாதாம் முந்திரி மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்கங்க. இப்போ நம்ம ஒரு 10 முந்திரி எடுத்துக்கோங்க, ஒரு 10 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா காய வச்சு அதை ஊற வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ மிக்சி சார் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கிராம்பு ஒரு 5 சேர்த்துக்கோங்க. பட்டு ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. நான் 1.5 கிளாஸ் சீரக சம்பா அரிசி எடுத்து கிளஞ்சி வச்சுருக்கேங்க பிரியாணிக்கு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. நம்ம 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இது வீட்டில் எடுத்த நெய்ங்க, நல்லா வாசமாக இருக்கும். நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் சேர்த்துக்கோங்க. கிராம்பு ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 2 சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்துக்கோங்க. பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நல்லா பிரியாணிக்கு அந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, அதாங்க நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அரிசி நான் ஒரு 10 நிமிஷம் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க, நல்லா கழுவிட்டு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அரைக்கலாம் வேண்டாம், அப்படியே ஃபுல்லாக பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசியும் சேர்த்துக்கோங்க, மட்டனையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த மட்டனும் அரிசியும் நல்லா சேர்ந்து வதங்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இப்போ மட்டனையும் அதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்கங்க. 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க மட்டன். எலும்பும் கறியும் சேர்ந்து கலந்தது. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்து நல்லா அப்படியே கிளறி விடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்கங்க. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிச்சிடாம.
இதுக்கு வந்து நம்ம மட்டன் மசாலா மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. கரம் மசாலாவுக்கெலாம் நம்ம வந்து கிராம்பு பட்டை சேர்த்து அந்த பேஸ்ட்டோடு அரைச்சிட்டோம். மட்டன் மசாலா மட்டும்தான் இதுக்கு சேர்க்குறோம். அதனால் பிரியாணி நல்லா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம பாதாம் முந்திரி சேர்த்து பண்ணதுனால நல்லா சூப்பர் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் மட்டன் மசாலா நான் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் காரம் வந்து எங்களுக்கு இந்த காரம் ஓகேங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நம்ம கிராம்பெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கனால இதுவே நல்லா காரமாக இருக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் கிளறி விடுங்க. நான் 1.5 கிளாஸில் அரிசி எடுத்திருக்கேன். 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு உப்பெல்லாம் போதுமா என்னென்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வர வட்டி மூடி போட்டு வெயிட் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வெயிட் போட்டுக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி லைட்டாக மேலே தூவி விட்டுக்கோங்க. லைட்டாக கிளறிட்டு அப்படியே கிளறிடுங்க. இப்போவே நல்லா நமக்கு வந்து நல்லா அரிசி கொஞ்சம் நல்லா தான் வெந்துருவோம். இப்போ நம்ம வெயிட் போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் லைட்டாக மேலே தூவி விடுங்க. நெய் வேணுன்னா மேலே சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கல. இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. விசில் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். மட்டன் நல்லாவே மட்டன் சூப்பராக நல்லா அந்த ஃப்ளேவர் கீழேலாம் அடி பிடிக்கலைங்க, நல்லா இருக்குது. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதாம் முந்திரி மட்டன் பிரியாணி ரெடிங்க. Okay, bye, thank you.